நான் நான் என்று சொல்லக்கூடிய உயிரை சுமந்து இருக்கக்கூடிய உடல் யார் தந்தார்கள்? தாயும் தந்தையும் தந்ததுதான் நான். அவர்கள் பேசிய மொழிதான் எனது தாய்மொழி. அவர்கள் இருவரும் விரும்பவில்லை என்றால் நான் இந்த பூமியில் இல்லை. அவர்கள் என்னை மட்டும்தான் விரும்பினார்களா? இல்லை, பலரை விரும்பினார்கள். அவர்களுக்கு உறவு சொன்னார்கள். இது அண்ணன், இது அக்கா, இது தம்பி, இது தங்கை, இது தாத்தா, இது பாட்டி, இது முப்பாட்டன், முன்னோர்கள் என்றெல்லாம் சொல்லித் தந்தார்கள். தமிழ் மொழியில்தான் சொல்லித் தந்தார்கள். நான் கற்றுக்கொண்டது மிக குறைவுதான். ஆனால் ஆசிரியராக இருந்தது தந்தைதான். என் பசிக்கு உணவை கொடுத்தது, தண்ணீரை கொடுத்தது, தாளாட்டியது தாய்தான். தாயும் தந்தையில் பெற்றோர்கள் தானே. பெற்றதால் அவர்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் இல்லை என்றால் நான் இல்லை, உறவுகள் இல்லை, சொந்த பந்தங்கள் யாருமே இல்லை. அப்ப இது ஒரு குடும்பம். குடும்பத்தில் ஒரு அங்கமாக நான் இருக்கிறேன். இந்த குடும்பம் ஒன்றுதான் இருக்கிறதா? இல்லை. கோடிக்கணக்கான குடும்பங்கள் நான் வாழ்கின்ற இடத்திலே, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே, ஊரிலே, நகரத்திலே, இந்த பூமியிலே இருக்கிறோம். வெவ்வேறு மொழிகள் பேசுகிறார்கள், வெவ்வேறு கருத்துக்கள் உடையவராக இருக்கிறார்கள். ஆனால் எப்படி நமக்கு தெரியும்? படித்து தெரிந்து கொள்கிறோம். அதற்குத்தான் பள்ளிக்கூடம். அவர்களுக்கு எங்கிருந்து தெரிய வந்தது? புத்தகம் எங்கிருந்து வந்தது? அதை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆசிரியர் எங்கிருந்து வந்தார்? எப்படி சற்று ஆராய்ந்தால் நமது பின்னோக்கி போக வேண்டும். இன்றைய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி. அதற்கு முன்பு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு, ஒரு லட்சத்திற்கு முன்பு, ஒரு மில்லியன் வருடங்களுக்கு முன்பு ஒரு பில்லியன் வருடங்களுக்கு முன்பு, ஒரு ட்ரில்லியன் வருடங்களுக்கு முன்பு எல்லாமே இருந்தது. இந்த பூமி இருந்தது, சூரிய குடும்பம் இருந்தது, இந்த பேரண்டம் என்று சொல்லக்கூடிய அதில் பால்வெளி இருந்தது, கருந்துளை இருந்தது. ஒரு சூரியன் மட்டுமா இருந்தது? கோடிக்கணக்கான சூரியன்கள் இருக்கின்றன. மிதக்கக்கூடிய கற்கள் இருக்கின்றன, விண்கற்கள், இன்னும் எத்தனையோ இருக்கின்றன. ஆனால் இவைகள் அனைத்தும் ஒரே ஒரு பொருளால் ஆனதுதான். அதுதான் அணுக்கள், ஆட்டம். அந்த ஆட்டம் தனியாக இருக்கிறதா? இல்லை. அதனுள்ளே பல பொருள்கள் இருக்கின்றன, அது இயங்குகின்றன. எப்படி இந்த பூமி சுற்றி வருகிறதோ, தன்னையும் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறதோ, அதுபோல ஒரு மையமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுற்றி அணுக்கள் சுற்றுகிறது. அதுதான் எலக்ட்ரான். விஞ்ஞானம் படித்தவர்களுக்கு, வேதியியல் படித்தவர்களுக்கு நன்றாக புரியும். ஆனால் நாம் தனியாக இல்லை. நான் எப்படி இருக்கிறேனோ அதுபோல எல்லோருமே இருக்கிறார்கள். ஆனால் வெவ்வேறு சித்தாந்தங்களை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், வெவ்வேறு மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கிறார்கள், வெவ்வேறு மதங் வெவ்வேறு மொழிகளை பேசுபவராக இருக்கிறார்கள், வெவ்வேறு உணவு பழக்க வழக்கங்கள் கொண்டவராக இருக்கிறார்கள். ஆனால் எல்லாம் ஒரே பூமியில்தான். வெவ்வேறு இடத்திலே, மலைகளிலே சிலர், சிலர் தரையிலே சிலர், இன்னும் சிலர் வெவ்வேறு இடத்திலே பள்ளத்தாக்கில் இருக்கிறார்கள், மரங்கள் மேல் வாழ்கிறார்கள். அப்படித்தான் குகையில் வாழ்ந்து என்று வீடை கட்டிக்கொண்டு நாம் இருக்கிறோம். இதெல்லாம் இந்த பூமி தந்த வளத்தில் இருந்து அதை பிரித்து நமக்கு தேவையானவற்றை நாம் எடுத்துக்கொண்டோம். அதற்கு நமக்கு ஒரு அறிவு இருந்தது, தேவை இருந்தது. அந்த தேவையினால் அறிவு வந்தது. அறிவினால் என்று ஆக்கப்பட்டுள்ளோம், இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் சொல்லக்கூடிய கருத்து. புரிந்து கொண்டால் சரி, நலம்.